அவனை பவுல் உற்று பார்த்து ரட்சிப்புக்கேற்ற விசுவாசம் அவனுக்கு உண்டென்று கண்டு, நீ எழுந்து காலூன்றி நிமிர்ந்து நில் என்று உரத்த சத்தத்தோடே சொன்னான். உடனே அவன் குதித்தெழுந்து நடந்தான். தாயின் கற்பத்திலிருந்து பிறந்ததிலிருந்து அவன் நடந்ததே இல்லை. ஆனா ஆண்டவர் இந்த இடத்துல மகா பெரிய ரட்சிப்பை உண்டு பண்ணினார். இந்த ரட்சிப்பை உண்டு பண்ணுவதற்காக தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல வந்து பிறந்தார். பாருங்க, நம்மளுடைய ஒவ்வொரு சூழ்நிலையிலிருந்தும் நம்ம ஒவ்வொருத்தரையும் விடுதலை பண்ணும்படியாக இந்த உலகத்துக்கு வந்து பிறந்தார். பிரியமானவர்களே, கர்த்தர் ரொம்ப நல்லவர். இந்த அற்புதமான செய்தியை கேட்கும்படியாக நான் உங்க ஒவ்வொருத்தரையும் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இந்த காலை வேளையில் கர்த்தருடைய கிருபை, கர்த்தர் எவ்வளவு நல்லவர் என்பதன் மூலமாக அவருடைய கிருபையை நாம் ஒவ்வொரு நாளும் அறிந்து வருகிறோம். இந்த நாள்லையும் கூட கர்த்தருடைய கிருபை உங்ககிட்ட அளவு கடந்த விதத்துல அவருடைய வார்த்தையின் மூலமாக வந்திருக்கிறது. அந்த வார்த்தை மாம்சமாகி நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் வாசம் பண்ணி கொண்டிருக்கிறார். கர்த்தர் நல்லவர். இந்த நாள்லயும் நாம் சத்தியத்திற்குள்ள போவோம். அப்போஸ்தலர் 14வது அதிகாரம், அப்போஸ்தலர் 14 8-9 வசனத்தை வாசிக்கிறேன். லீஸ்திராவிலே ஒருவன் தன் தாயின் வயிற்றிலிருந்து பிறந்தது முதல் சப்பானியாயிருந்து ஒருபோதும் நடவாமல் கால்கள் வழங்காதவனாய் உட்கார்ந்து பவுல் பேசுகிறதை கேட்டுக்கொண்டிருந்தான். அவனை பவுல் உற்று பார்த்து ரட்சிப்புக்கேற்ற விசுவாசம் அவனுக்கு உண்டென்று கண்டு, நீ எழுந்து காலூன்றி நிமிர்ந்து நில் என்று உரத்த சத்தத்தோடே சொன்னான். உடனே அவன் குதித்தெழுந்து நடந்தான். பாருங்க, பவுல் இங்க அற்புதமா பிரசங்கம் பண்ணிட்டு இருக்கிறாரு. இந்த மனுஷன் ஒரு சப்பானி பவுல் பிரசங்கிக்கிறத கேட்டுக்கிட்டு இருக்கிறாரு. இப்ப எப்படி நான் உரத்த சத்தத்தோடு கர்த்தருடைய வார்த்தைகளை பிரசங்கித்து கொண்டிருக்கிறேன், இதுல நீங்க கேட்டுக்கொண்டிருக்கிற யாரோ ஒருவர் இது நாள் வரைக்கும் நடக்காத ஒரு அற்புதம் உங்க வாழ்க்கையில நடக்க போகுது. நீங்க கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள் விசுவாசத்தோடு. அந்த விசுவாசம் உங்களுக்கு உண்டென்று கர்த்தர் கண்டிருக்கிறார். அதனால இந்த நாள் இந்த வார்த்தையை கேட்க வைத்திருக்கிறார். இந்த அன்பு மகன் பாருங்க, லீஸ்திராவிலே தன்னுடைய தாயின் கற்பத்திலிருந்து பிறந்தது முதல் அவன் நடந்ததே இல்லை, சப்பானியா இருக்கிற மனுஷன். ஆனா பவுல் பிரசங்கித்ததை ரொம்ப விசுவாசத்தோடு கேட்டுக்கிட்டு இருக்கான். நிச்சயமாய் அவன் எழுந்து நடக்க போறான், ஒரு அற்புதம் நடக்க போகுதுன்னு பவுலுக்கு ஆவியானவர் வெளிப்படுத்திட்டாரு. அதனால அந்த மனுஷனை பார்த்தே பேசிக்கிட்டு இருக்கிறாரு.
அந்த மனுஷனை பார்த்தே பேசும் பொழுது பவுலுக்கு ஆண்டவர் வெளிப்படுத்துறாரு, இந்த ரட்சிப்புக்கேற்ற விசுவாசம். இங்க என்ன இந்த ரட்சிப்பு குறிக்குது அப்படின்னா, அந்த சப்பானித்தனத்திலிருந்து ஒரு விடுதலையை தான் குறிக்குது. அதுதான் ரட்சிப்பு. பிரியமானவர்களே, இன்றைக்கு உங்க வாழ்க்கையில நீங்க பிறந்ததிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் அற்புதத்தையே நான் பார்த்ததில்ல, என்னுடைய சூழ்நிலைகள்ல நான் எந்த ரட்சிப்பையும் பார்த்ததில்ல அப்படின்னு சொல்ற அந்த மன இதோடு கூட இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டு இருப்பீர்களானால் நிச்சயமாகவே உங்க வாழ்க்கையில ஆண்டவர் ரட்சிப்பை உண்டு பண்ண வந்திருக்கிறார் பாருங்க. அதனால இந்த வார்த்தைகளை அனுப்பி இருக்கிறார். நிச்சயமா உங்களுக்கு அந்த விசுவாசம் இருக்குன்னு அறிந்து இந்த வார்த்தைகளை அவர் கேட்க வைத்திருக்கிறார். கர்த்தர் நல்லவர். பிரியமானவர்களே, பாருங்க என்ன நடந்தது. இந்த ரட்சிப்புக்கேற்ற விசுவாசம் அவனுக்கு உண்டென்று கண்டு பவுல் என்ன சொல்றாரு, நீ எழுந்து காலூன்றி நிமிர்ந்து நில்லுன்னு உரத்த சத்தத்தோட சொல்றாரு. அப்படி சொன்ன உடனே அந்த விசுவாசம் அவனுக்குள்ள அவனை எழுந்து நிக்க வச்சிருச்சு பாருங்க. நிக்க வச்சது மட்டும் இல்ல, அவன் குதித்தெழுந்து நடந்தான். தாயின் வயிற்றிலிருந்து, அதாவது வயிற்றுக்குள்ளேயே அவன் சப்பானியா தான் உருவாகி இருக்கிறான். எப்படி அவனுக்கு அப்படிப்பட்ட ஒரு விசுவாசம் வர முடியும்? கர்த்தர் நல்லவர் பிரியமானவர்களே. அவனுக்கு அந்த சுகத்தை கொடுக்கும்படியாக அவனுக்குள்ள அந்த விசுவாசம் வந்துருச்சு. இன்னைக்கு நான் எழுந்து நடக்க போறேன், ஏதோ நீங்க நடக்க போகுதுன்னு பவுலுக்கும் ஆவியானவர் வெளிப்படுத்திட்டாரு. அதனால அந்த விசுவாச வார்த்தையை பேச வைக்கிறாரு. இந்த மனுஷன் கேட்கறான், கேட்டு அந்த விசுவாசம் உள்ள வந்து ஏதோ இவனுக்குள்ள செய்து அந்த விசுவாசத்தினால இவன் குதித்தெழுந்து நடந்தான். பாருங்க எப்படின்னு மனுஷங்கள்லாம் பவுல் 11வது வசனம், பவுல் செய்ததை ஜனங்கள் கண்டு தேவர்கள் மனுஷ ரூபம் எடுத்து நம்மிடத்தில் இறங்கி வந்திருக்கிறார்கள் என்று அவங்க பாஷையில சொல்லிக்கிட்டாங்களாம். மனுஷங்க பவுல் எப்படிப்பட்ட மனுஷ ரூபம், தேவர்கள் மனுஷ ரூபம் எடுத்து வந்துட்டாங்க அப்படின்னு சொல்ற அளவுக்கு அந்த காரியம் இருந்தது. பிரியமானவர்களே, உங்களோட வாழ்க்கையில இன்னைக்கு எந்த காரியங்கள், இன்னும் எந்த காரியத்துக்காக நீங்க ஏங்கி, எந்த ரட்சிப்புக்காக நீங்க தவித்து கொண்டிருக்கீங்க? உங்க சூழ்நிலைகள்ல இருந்து ஒரு ரட்சிப்பு இந்த நாள்ல தேவைப்படுது பிரியமானவர்களே. நிச்சயமாகவே இது வெறும் பாவ மன்னிப்பு மட்டும் இல்ல, வியாதியிலிருந்து விடுதலை. அநேகர் இன்றைக்கு படுத்த படுக்கையா தங்களுடைய பலவீனத்திலிருந்து அநேகருக்கு பெட்சோர் வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. நரம்புகள் வீக்காயி நடக்க முடியாம தவித்து கொண்டிருக்கிறார்கள். படுத்த படுக்கையில் இருக்கிற உங்களை பார்த்து கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, இந்த விசுவாசம் இன்றைக்கு உங்களுக்கு இருக்கா? இந்த விசுவாசம் உங்களுக்கு வரும் பொழுது உங்களால குதித்தெழுந்து நடக்க முடியும் இயேசுவின் நாமத்தினால. நம்ம ஆண்டவர்னால முடியாத காரியம் ஒண்ணுமே இல்லை. இந்த ரட்சிப்பை உண்டு பண்ணுவதற்காக தான், இந்த சுகத்தை கொடுப்பதற்காக தான் நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையில இந்த உலகத்துல பிறந்தது மட்டும் இல்ல, அந்த ரட்சிப்பை கொடுக்கறதுக்காக அவர் சிலுவையில மரிக்க வேண்டி இருந்தது. சாத்தானை அந்த சிலுவையில அவனை ஒன்றுமில்லாமல் ஆக்க வேண்டி இருந்தது.
எபேசியர் 2வது அதிகாரத்துல வாசிக்கிறோம். எல்லா விதமான பகைகளையும் அவர் தகர்த்தார், கொன்றார், ஒழித்தார் என்று நம்ம வாசிக்கிறோம். பகையாக நின்ற நடு சுவரை அவர் தகர்த்தார், கொன்றார், ஒழித்தார். பிரியமானவர்களே, இன்றைக்கு தரித்திரங்களும் பற்றாக்குறைகளும் ஏழ்மைத்தனமும் குடும்பத்துல சண்டைகள், பிரச்சனைகள், வாக்குவாதங்கள், கஷ்டங்கள், நோய்கள், பலவீனங்கள் இதெல்லாம் இன்றைக்கு தீரணுமா? இதெல்லாம் உடை தெரியப்பட வேண்டுமா? கர்த்தருடைய வல்லமை இந்த நாள்ல உங்களை நோக்கி வந்து கொண்டிருக்கு பாருங்க. ஒரு 100 வருஷங்களுக்கு முன்னாடி இந்த சம்பவத்தை கேளுங்க. நியூயார்க்ல கப்பல் எல்லாம் நுழையிற இடம், அந்த இடத்துக்கு பேரு ஹெல் ராக். அந்த கப்பல்கள்லாம் வரும்போது அது ஒரு நேரோ, அப்படி ஒரு இடுக்கமான ஒரு வழியா கப்பல்கள் ரொம்ப ஜாக்கிரதையா அந்த நியூயார்க்குள்ள நுழையணுமா. அப்படி நுழையும் போது ரொம்ப ஜாக்கிரதையா நுழையணும். இல்லைன்னா அது அடியில் இருக்கிற தண்ணிக்கடியில் இருக்கிற பாறைகள் எல்லாம் இந்த கப்பலை சேதமாக்கி அதுல இருக்கிற பொருட்கள் எல்லாம் அது கோடிக்கணக்கான லாஸை உண்டு பண்ணிருமா. அப்படி இருந்த சூழ்நிலையில இந்த பாறைகளை எல்லாம் எப்படியாவது உடைச்சு செதற பண்ணணும் அப்படின்னு சொல்லி அன்னைக்கு இருந்த என்ஜினியர்ஸ் எல்லாம் ஒன்று கூடி ஒரு ஆலோசனை பண்ணி அதற்காக ஒரு ஆஃபீஸை போட்டு அங்க உட்காந்து எல்லாம் பிளான் பண்ணி வெடிமருந்துகளை தயாரிச்சு அதை செலுத்துறாங்க பாருங்க. அந்த ஒரு பர்டிகுலர் டே அன்றைக்கு ஒரு இந்த பட்டனை அழுத்துனா எல்லாம் வெடிச்சு செதற போகுது. அப்படி எல்லாத்தையும் தயார் பண்ணியாச்சு. அதுக்கு ஒரு மனுஷன் அவர் வரும்போது, ஆஃபீஸ்க்கு வரும்போது என்ன பண்ணாராம், அந்த அன்னைக்கு தன்னுடைய பேத்திய கூட கூட்டிகிட்டே வந்தாராம். கூட்டிட்டு வந்து மடி மேல உட்கார வச்சுட்டாராம். உட்கார வச்சுட்டு எல்லாருக்கும் உலகமே அன்றைக்கு பார்த்து கொண்டிருக்கான். இன்னைக்கு இந்த நியூயார்க்ல இருக்கிற இந்த கடல்ல இருக்கிற இந்த பாறைகள் எல்லாம் வெடிச்சு சிதற போகுது அப்படின்னு சொல்லி எல்லாம் ஆவலா பார்த்துக்கிட்டு இருக்காங்களாம். இப்போ என்னுடைய பேத்தி இவ தான் இந்த பட்டனை அழுத்த போறான்னு இவர் சொல்றாராம். அப்படி இந்த பொண்ணை அழுத்த சொல்றாரு. இந்த பொண்ணு பட்டனை அழுத்துச்சான். அழுத்தின உடனே மகா பெரிய சிதறல், எல்லா பாறைகளும் வெடிச்சு சிதறிச்சான் தண்ணி கடியில. பிரியமானவர்களே, தாத்தாக்கு அவ்வளோ பெருமை, தன்னுடைய பேத்தி எல்லாத்தையும் வெடித்து சிதற பண்ணிட்டா அப்படின்னு சொல்லிட்டு. இது எதை குறிக்குது அப்படின்னா, நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எல்லாத்தையும் கல்வாரி சிலுவையில நமக்காக செய்து முடித்து விட்டார். எல்லாத்தையும் தகர்த்தார், கொன்றார், ஒழித்தார். எல்லா கடன்கள், நோய்கள் எல்லாத்துக்கான ரட்சிப்பை கல்வாரி சிலுவையில உண்டு பண்ணி வச்சுட்டாரு. இன்னைக்கு நம்ம கிட்ட பட்டனை அந்த பேத்தி அழுத்தின மாதிரி ஆண்டவர் இன்னைக்கு நம்ம கிட்ட என்ன சொல்லியிருக்காரு? நீங்க விசுவாசித்தா போதும். விசுவாசங்கிற அந்த பட்டனை நம்ம ஜஸ்ட் அழுத்தினா போதும், நமக்குள்ள அந்த விசுவாசம் நிச்சயமாகவே எப்படி சப்பானியா தாயின் வயிற்றில் பிறந்ததிலிருந்து சப்பானியாய் இருந்தான் பாருங்க. எழுந்து நடக்க முடியாத ஒரு சப்பானியாய் இருந்த மனிதன் குதித்தெழுந்து நடந்தான்னா அவனுக்குள்ள ஒரு விசுவாசம் அன்னைக்கு வந்தது. பவுல் அந்த விசுவாசத்தை பார்த்தார். இன்றைக்கு உங்களுடைய பிரச்சனைகள், உங்களுடைய கடன்கள் தகர்த்தெறியப்பட வேண்டுமா? உங்களுடைய நோய்கள் தகர்த்தெறியப்பட வேண்டுமா? இன்றைக்கு உங்களுக்கு இந்த ரட்சிப்புக்கேற்ற விசுவாசம் வேணும்னு ஆண்டவர் விரும்புறார். பிரியமானவர்களே, இந்த விசுவாசத்தை நாம் பயிற்சி செய்தே ஆக வேண்டும். இந்த விசுவாசத்துக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்படிப்பட்ட வார்த்தைகளை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும், விசுவாசிக்க வேண்டும். இருதயத்துல வசனம் உள்ளுக்குள்ள போகும்போதுதான் அந்த விசுவாசம் வரும் பாருங்க. இந்த நியூயார்க் இன்சிடென்ட்டை கேட்கும்போது நான் மெய்சிலிர்த்து போனேன். எப்படி இது உண்மையாக நடந்த சம்பவம். 100 ஆண்டுகளுக்கு முன்பாக அந்த பாறைகள் எல்லாம் வெடிச்சு செதறணும், அப்பதான் அந்த கப்பல்க சரியா போக முடியும்னு சொல்லி எல்லாரும் சேர்ந்து பிளான் பண்ணி மருந்துகளை தயாரித்து அந்த பாறைகளை எல்லாம் வெடித்து சிதற பண்ணினார்கள். அதுக்கு ஒரு மனிதனுடைய அந்த நாலேஜ், அந்த ஞானம் தேவைப்பட்டது பாருங்க. அந்த மனிதன் எல்லாவற்றையும் செய்து தன்னுடைய பேத்திய பட்டனை ஆன் பண்ண சொன்னார். அதே மாதிரி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எல்லாவற்றையும் இன்றைக்கு செய்து நம்ம கையில கொடுத்துட்டாரு. நீ விசுவாசித்து இதை எடுத்துக்கொள், இந்த சுகத்தை எடுத்துக்கொள். எப்படி லிஸ்தீராவில் அந்த மனிதனுக்கு விசுவாசம் வந்ததோ அந்த மாதிரி உன்னுடைய கடன்கள்ல என்னுடைய தேவன் எல்லா கடன்களையும் அவர் நிவிர்த்தி செய்ய வல்லவர். அவர் நல்லவர். என்னுடைய பலவீனங்கள்ல எனக்கு விடுதலையை கொடுக்க வல்லவர். என்னுடைய பிசினஸை ஆசீர்வதிக்க அவர் வல்லவர். அவர்னால கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. நான் இந்த வார்த்தைகளை இன்றைக்கு எடுத்துக்கொள்ள போறேன். இந்த கிறிஸ்துமஸின் நாட்கள்ல நான் நிச்சயமாகவே ஒரு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள போறேன். ஆண்டவர் எதற்காக இந்த உலகத்துல வந்து பிறந்தாரோ அந்த நோக்கத்தை நான் நிச்சயமாக நிறைவேற்றுவேன் அப்படிங்கிற ஒரு தீர்மானத்தை இன்றைக்கு நீங்க எடுத்துக்கொள்ளுங்கள். அதுக்கு அந்த விசுவாசம் வர்றதுக்கு வார்த்தைகளை விசுவாசிங்க. உங்களுடைய சூழ்நிலைகளை உங்களால மாற்ற முடியும். உங்க வார்த்தைகள் மாறும் பொழுது உங்களுடைய சூழ்நிலை ஆட்டோமேட்டிக்கா மாறும். சாத்தானை எந்த விதத்திலையும் உள்ள விடாதீங்க. எல்லா சாத்தானின் கிரியைகளையும் அவர் கல்வாரி சிலுவையில ஒழித்தார், கொன்றார், தகர்த்தார். எல்லா பாறைகளும் வெடித்து சிதறிவிட்டது. எல்லாமே முடிஞ்சு போச்சு. கர்த்தர் எல்லாவற்றையும் செய்து முடித்து விட்டு நம்ம கையில அந்த பட்டனை மட்டும் அழுத்தினா போதும். விசுவாசங்கிற பட்டனை மட்டும் அழுத்தினா உங்களுக்கு இன்றைக்கு அந்த விசுவாசம் இருக்கா? இல்ல நாங்க கிறிஸ்தவங்க அப்படின்ற வேஷம் போட்டுட்டு இருக்கோமா? இன்றைக்கு நாம் ஆராய்ந்து பார்ப்போம் பிரியமானவர்களே. ஆண்டவர் பிறந்தது வீணாக கூடாது, அவர் மரித்தது வீணாக கூடாது, அவர் உயிர்த்தெழுந்தது வீணாக கூடாது. நம்ம சும்மா அப்படியே ஷோ பண்ற கிறிஸ்தவர்களா இல்லாதபடி உண்மையாகவே விசுவாசிப்போம். விசுவாசித்து நிச்சயமாக அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். அந்த ரட்சிப்புக்கேற்ற விசுவாசம் இன்றைக்கு உங்க ஒவ்வொருத்தருக்கும் உண்டாயிருக்கும்படியாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர் நல்லவர், அவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆமென், ஆமென், ஆமென்.